ஹாய், அனைவருக்கும் வணக்கம். தண்ணி வந்துச்சு. ஹாய், வணக்கம்.
லைட்டு போட்டேன்னா போடலையோ? ஹாய், யார் இருக்கீங்க? கமெண்ட்டுக்கு வாங்க.
ஆ.
என்னம்மா?
வேறு எங்கேயோ போய் உட்காரணும், அது எங்கே உட்காரணும் தெரியல.
போனீங்களா? எதுடி என்னமோ சொல்ல நினச்சேன். அப்பா வீட்டில் லைட்டு போய் போட்டு வரேன்னாங்க. நீ இருட்டாக இருக்காங்க, லைட்டு போடலையோ?
யார்கிட்ட பேசுற?
உங்கள்கிட்ட தான் பேசுகிறேன். லைவுக்கு யாரும் வரல, வரும்போது பேசுவோம். எழுதிட்டியா? அம்மா வீணாயிட போதுமா, அதனால தமிழ் நவுத்திட்டு வந்து உட்காந்துருக்கலாம். அங்கே தண்ணியாக இருக்கு பட்டு, அப்பா தண்ணியை ஊற்றி வச்சுருக்காங்க,
ஏன் கட்டினீங்க கிடக்கு?
ரெடி பண்ணி போட்டிருக்காங்க. அது மழையில வீணா போதான்.
அதில் உட்காரவா?
ஐய், நல்லா ஃபிட் பண்ணிட்டாங்களானே தெரில.
ஏய் ஏய், நீதான் வேணாமா?
ஃபிட் இன்னும் தெரியல. ஹாய்மா,
உட்கார்ந்து விழுந்துச்சுல.
பேக் கேமரா தான் வச்சுருக்கேன்.
தெரியல தெரில, நான் வரல இங்கிட்டு.
அதை வந்து சரி பண்ணிட்டு அப்புறமேட்டு உட்காரலாம்.
இருபத்தி மூணு பேர்.
ஏற்கனவே வந்துட்டு தான் போயிருக்காங்க.
ஆ, இப்போ தான் இருபத்தி மூணு பேர் கரெக்ட்.
தலைக்கு என்ன வேணா போட, தலையில் எண்ணெயே இல்லைடா. எல்லாம் என்னன்னா அப்படி வறட்டு இரும தான் வரும்.
மூணு பேர் லைக்.
போ, எண்ணெய் வச்சுட்டு வா.
ம் பாரு.
அந்த வெந்தயம் ஊற வச்சு தானாக முளைச்சி தானாக கீழே ஊற்றியாச்சு. உங்களுக்கெல்லாம் போய் வெந்தயம் ஊற வைக்கிறேன் பாரு, தலைக்கு தேய்க்க. எண்ணெயை சொல்லணும். பிள்ளைங்கன்னா எப்படி இருக்கணும்? இன்னைக்கு குரூப்பில் கேட்கல யாரெல்லாம் விநாயகர் செஞ்சாங்கன்ட்டு. தீனா செஞ்சுருக்கான் விநாயகர். எல்லாருமே
ஸ்டேட்டஸ் பார்த்துருக்கீங்களா?
எப்படி தெரியும்?
ஸ்டேட்டஸில் வச்சு ஸ்டேட்டஸில் இருந்துச்சு பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. செல்வராஜ் ஹாய். ம் அப்படிங்களா? கடைக்கு வாங்க, எடுத்துட்டு வாங்க. சரி சரி, ஆ வாங்க.
அதுக்கப்புறம் வேறு எதுவுமே பேச மாட்டேறாங்க யாருமே.
பேச தோணா தானே பேசுவாங்க, பேச மாட்றாங்கன்னா. யார் யாரோ ஒருத்தவங்க இதில் சொல்லியிருந்தாங்க, டெய்லி லைவ் போடக்கூடாதுன்னு.
என்னதுமா என்னதுமா?
ஏதாவது கண்டென்ட் இருந்தால் போடலாமா லைவ்? டெய்லியும் போட்டாலும் நிறைய பேர் வரமாட்டாங்க. ஆனால் நிறைய பேர் டெய்லியும் தானே போடுறாங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க.
யார் இந்த யாரு?
யூடியூப் யூடியூப்பில் அவங்க லேக் கணக்கில் போயிட்டாங்க.
அம்மா
அவங்க மானிட்டர்லாம் ஆயிட்டு அவங்க ஏன் பாப்பா இப்படி பாட்டில் இருக்கிறத குலுக்கி அதை குடிக்கிறது வியாதி தான் வரும் பாப்பா.
மூணு பேர் மூணு லைக். மூணு பேர் இருக்காங்க, மூணு லைக் போட்டிருக்காங்க.
என்ன சொல்லிட்டு போனாங்க அவங்க?
யாரு? அவங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கணுமா அப்படி சொன்னாங்க. நான் தான் கடைக்கு வாங்கன்னு சொன்னேன்.
ம்.
பக்கத்து வீட்டில் ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்தாங்களாம். ஓகேன்னு அவ்வளோதான்.
ஏன் அதை நம்மள்ட்ட சொல்லிட்டு போறாங்க? அவங்கள்ட்ட கொடுத்துட்டு ஏன் இங்கே சொல்லி
அவங்க சொல்லு அவங்க சொல்லணும்னு தோணிருக்கு, சொல்லிட்டு போகிறாங்கம்மா.
லூசா?
நம்ம ஏதாவது கூப்பிட்டாங்க, அவங்களா சொன்னாங்க ஓகே அப்படி. துயில் இல்லைன்னா டெல்லி, துயில் இல்லைன்னா டெல்லி. இது என்னடா இப்படி வருது?
என்னது?
நீ எப்படி போட்டு வச்சிருக்க?
நான் அனுப்பி விட்ருக்கேன் YouTube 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 YouTube.
YouTube YouTube தான்.
ம்,
பிள்ளைங்களே இப்போ வர்றது இல்லையே.
அக்காவையும் காணும், பிரம்மாவை காணும், நிதிஷை காணும்.
அக்கா பிரம்மாலாம் ரொம்ப நாள் ஆச்சு. லைவ் போட்டப்போ வந்தாங்க எல்லாம் ஆர்வமா. அதுக்கப்புறம் வரல. அது அப்போதைக்கு வந்து அசிங்கமாக போட்டுட்டு இருந்தாங்கல்ல.
அதுக்கப்புறம் கூட ஆமாம்,
அது எல்லாரும் சங்கட்டமாலாம் இருந்திருக்கும்.
அதனால எதுவும் வரலையா?
அதனால பேரண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க வேண்டாம் அப்படின்னு.
லைவுக்கெலாம் போகாதீங்க, வீடியோ போடாதீங்க.
ஆமாம், அன்னைக்கு தேவையில்லாமல் ஒரு ஆள் பேசிட்டான். பிரம்மா சைடும் சரி, அந்த டைமில் எல்லாரும் இருந்தாங்க. இதெல்லாம் இருந்துச்சு.
சரி. ஆமாம், ஏதோ ஸ்கூல் பசங்க
நம்ம சாவித்ரி ஸ்கூல் இருந்துச்சு, அப்புறம் நம்ம ஸ்டூடெண்ட் இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம பிளாக் பண்ண உடனே நிறைய பேர் வரல, போயிடுச்சு. அது சொன்னாங்க, இவர் சொன்னார், தூத்துக்குடியிலேருந்து ஒரு அங்கிள் பேசிட்டாங்க.
யாரு?
அவரு கூட எப்படி எப்படி இது ஸ்பேனருக்கெலாம் சொன்னார்ல, இது அந்த அங்கிள் சொல்லியிருந்தாரு, ரொம்ப நீங்கள் பண்ணாதீங்க, அதுக்கு பேக் கேமரா வைங்க, இல்லைன்னா கேமராவை ஆஃப் பண்ணி போடுங்க அப்படின்னு.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்களாம்பா.
யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, யாரு?
அவங்க யாரும் பேச மாட்டாங்க. அது ரொம்ப நான் லைவ் போட்டாலே வருவாங்க ஒரு ரெண்டு மூணு பேர், பேசாத ஆட்கள்.
வேலை என்ன பேசுறாங்க, பார்த்துட்டு போட்டு போகிறாங்க போல.
ஆ
இதே சில பேர் பொழப்பா வச்சுக்கிட்டு போயிருக்காங்க.
பார்ப்போம், இல்லைன்னா ஆஃப் பண்ணி போட்டு வேலையை போய் பார்க்க வேண்டியதான். இதில் உட்காந்துட்டு இருக்குது. என்னைக்காவது போடுவோம் லைவ். இனிமேல் கண்டினியூ பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட வேண்டியதான். இன்னைக்கு தான் ஃபைனல். யாரும் வரலன்னா லைவை க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். கிளாஸை வச்சு போட்டுட்டு போயிடலாம். காலையில் எடுக்கிறோம்ல.
ஆ அதுக்காக வந்துட்டு லைக்காவது போட்டு போறாங்க.
நம்ம திருநெல்வேலியில் இல்லை தம்பி, நம்ம தஞ்சாவூரில் இருக்கோம். அங்கே பேசினா கூட ஒன்றும் தெரியாது.
இந்த ஸ்லாங் பேசுவாங்க.
ம்
பொறுமையாக பேசுறாங்க.
உங்கள் அப்பா பண் பேசுவாங்கல்ல, அப்பாட்ட பேச ஆரம்பிச்சது தான் இப்படி. இப்போ நானே மாற்றிக்கிட்டேன், நீ இன்னும் அதையே பேசிகிட்டு இருக்க. ஓகே ஓகே, எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும் டேட்டு மாற்றினது. எத்தனை இது காலையில் நான் ஒரு வீடியோ போட்டேன். இந்த எட்டாவது படிக்கிற பையன் பொண்ணை வந்து ஒரு ஒரு ஆள் தப்பாக இது பண்ணி அந்த பொண்ணு கராத்தே மாணவின்றதுனால அடிச்சிருக்கு, அடித்து அதை இது பண்ணியிருக்கு.
ம் ம்
அதுக்கு ஒரு எதுவுமே ரிப்ளை வரல. என்னோடய வாய்ஸ் நோட் போ இது போட்டுவிட்டேன் வீடியோ, யூடியூப்பில் போட்ட வீடியோ.
அதுக்கு வந்திருக்காது.
அதுக்கும் எதுவுமே வரலன்ட்டு கடுப்பாகி அழிச்சிட்டேன் சாயங்காலமாக. இதுக்கு மட்டும் ஓகேவா?
சில பேர் அதுதான் இருக்காங்க.
இல்லைடாப்பா, எல்லாரும் ஒரே மாதிரி. இனிமேல் இப்போ கிரேடிங் வரைக்கும் அந்த குரூப்பில் வேறு எதுவுமே இப்போ வாய்ஸ் நோட்டே போடக்கூடாதுன்றது. ஓகே, ஒரு மூணு நிமிஷம் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிட்டு போ. அந்த பாட்டி எல்லா நேரத்துலையும் லைவ் போடுது. அதெல்லாம் சும்மா வீட்டில் உட்காந்துருக்கும், அதனால போடுமோ?
எந்த பாட்டிமா?
ஒரு பாட்டிமா போடும். இவன் தலை சீவும், மேக்கப் பண்ணும், லிப்ஸ்டிக் போடும், உட்காந்து நல்லா பேசும், கண்ணாடி போட்டிருக்கும்.
அப்போ அதே வேலையாக தான் இருப்பாங்க போல.
இன்னும் ஒரு பாட்டி மாதிரியே ஒரு பொண்ணு இருக்கும். பாட்டி மாதிரி தான் அது, ஏஜி தான்.
ம்.
அது என்னன்னா அந்த கண்ணில் என்னது இந்த மஸ்காரா, லிப்ஸ்டிக்கு, இந்த கண்ணுக்கு மேலே அந்த ஒரு எல்லாம் ஒரே கலர்லேயே போட்டு சாரி கலரில் போட்டிருக்கும்.
ம்.
கடைசியில் அது கூட லேக் கணக்கில் வந்துருச்சு பார்த்துக்கோ.
ஐயோ, அப்படி அவங்க லைஃப்பில் தான் என்னதான் இருக்குது?
ம்
அவங்க லைஃப்பில் தான் அப்படி என்ன இருக்கு?
அந்த பொண்ணு அந்த பொண்ணுன்னு சொல்கிறதா பெரியவங்க தான். எப்படி சொல்கிறதுன்னு தெரில அவங்கள. அவங்க வந்து சாப்பிட்டுட்டே பேசுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து இதுவாக இருக்கும், சம்மந்தமே இருக்காது அவங்களுக்கும் அந்த ட்ரெஸ்ஸிங்ஸ்க்கும். ஹேர் வந்து அப்படியே லூஸ் ஹேர் விட்டுருப்பாங்க.
ம்.
சிரித்து சிரித்து பேசியிருப்பாங்க. Shivani hi hi ma'am. ஹாய்மா, சாப்பிட்டாச்சாம்மா? விநாயகர் சதுர்த்தி எப்படி போணுச்சு? கொழுக்கட்டையெல்லாம் சாப்பிட்டாச்சா? நான் அம்மா எப்பயும் லைவ் முடிச்சுட்டு சும்மா எல்லா லைவையும் போய் பார்த்துட்டு வருவேன்.
ம்.
சாப்பிட்டேன் மேம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லைம்மா, இன்னும் சாப்பிடல. நம்மளும் அந்த விநாயகர் கொழுக்கட்டைலாம் சாப்பிட்டோன்னே கொஞ்சம் வயிறு மந்துன்னு ஆயிட்டு, அதனால லேட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு தோசை தான் ஊற்றணும். அப்புறம் மதியம் வச்ச சாம்பார் இருக்குது, அதாம்மா சாப்பாடு. ஓகே ஓகே மேம், ஓகேடா ஓகேடா ஓகே. நாளைக்கு ஸ்கூல் போகணும் தம்பி. நாளைக்கு சாவித்திரி வேற போகணும் தம்பி. ஹாய் உமா, லைக் டன். சாப்பிட்டாச்சா? ஹாய். சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். நீங்களா சாப்பிட்டீங்களா?
விநாயகர் என்ன சொல்றாரு? அவரு ச ஜாலியா இருப்பார் இன்னைக்கு. இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள் இல்ல. எல்லாரும் அவரை ரொம்ப கொண்டாடி இருப்பாங்க. அவரு ஹாப்பி தான் எல்லா நாளுமே. அவர்கிட்ட மக்கள் தான் நிறைய வேண்டுதல் வச்சிருப்பாங்க. யார் சைடு ஒரே டைம்ல எல்லாரும் சொல்றத அவரால் கேட்க தான் முடிஞ்சிருக்காது. அதனால அவரு கொஞ்சம் ரொம்ப பிஸியா தலைவலியோட இருப்பாருன்னு நம்புறேன். தேங்க்யூமா லைக் போட்டதுக்கு. இது வந்து உனக்கு எப்படிடா தெரியுது?
எதுமா?
இங்கே பாரு.
இது ஏதோ உருவம் மாதிரி தான் தெரியுது. யாரோ ஒரு ஆள் உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆனா அழகா அழகா இருக்குல்ல?
யாரோ ஒரு ஆள் உட்காந்துருக்க மாதிரி தெரியுது.
இதை போட்டோ எடு.
என் ஃபோனில் சரியாக வராது, நான் ஃபோட்டோ எடுத்து.
ஆமா ப அது வரையும் கையை எப்படி வச்சிருப்பேனா?
நிஜமாலேம்மா எடுத்து வந்துடவா?
வேணா விடு, நம்ம கை தானே.
இல்லை, என் ஃபோனில் மங்கல் அடிக்கும்.
இந்த பாரு, இது இது
இது விநாயகர் மூஞ்சி மாதிரி இருக்கு.
இது இது
இது இருக்கு நண்டு. இது எனக்கு தெரியவில்லை. இது ஏதோ வித்தியாசமாக இருக்குது.
இது
இது ஹார்ட்டுக்குள்ள யாரோ உட்காந்துருக்காங்க.
ஹார்ட்டுக்குள்ள யாரும் எங்க யாரையுமே ரிப்ளை பண்ண காணும். லைவ்ல யாரும் இருக்கிறீர்களா? இருந்தால் பேசவும்.
இல்லை என்றாலும் பேசவும்.
போங்கப்பா, இதுவும் நாளைக்கு லீவ் முடியுது. சரி, நாள் போகிறது எவ்வளோ நாள்? வருஷம் பிறந்த மாதிரி இருக்கு. ஒம்பது மாதம் ஏ பிறக்க போகுது.
லைவ்ல இருக்கிறவங்க பேசுங்க. நீங்க பேசினாதான் நான் பேச முடியும். உங்க வீட்டுக்கெல்லாம் விநாயகர் வந்தாரா? ஏன் கரெக்டா அந்த மாடு இந்த டைம் தாண்டா கிராஸ் ஆகும். கரெக்டா அந்த அந்த
அதுவும் தலையில வாட்ச் கட்டிட்டு வரும் போல.
அவங்களுக்கெல்லாம் அந்த காலத்து மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன். பேசாம பண்ண ஒன்று ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஆனா பார்க்கணும்.
வெளிச்சா உட்கார வச்சிங்க, கரெக்டாக இருக்கும்.
ஏன்டா அதுவுமே நல்ல இன்கம் தான். ஆனால் கஷ்டப்படணும். இடம் டெய்லியும் போய் சாணி அள்ளணும், சா அது வைக்கல் போடணும், அது கஞ்சி வைக்கணும், அதை க்ளீன் பண்ணணும், காலையும் மாலையும் க்ளீன் பண்ணணும், அதுக்கு போய் வெளியில் அவுத்துட்டு போகணும். நமக்கு அதெல்லாம் கொஞ்சம் அதிகமான வேலைகள். ஆ வாங்க. என்னடா புதுசாக பேசிட்டு போகிறாங்க இவங்க. போட்டியாக தானே இவங்க அந்த ஆளோட இடத்துல சிலம்பத்தை வைக்க சொல்லியிருக்காங்க. எனக்கு போட்டியா? இருக்கட்டும், எவ்வளோ பேர் போட்டி வந்தாலும் எனக்குன்னு கிடைக்கிறது கிடைக்கும், கிடைக்கிறது கிடைத்தே தீரும். இது என்ன ஒன்
இது பேர் என்ன? முயல் பொம்மை.
முயல் உங்கள் ஊரில் எப்படி? இந்த பாரு, இப்படி வந்து ஒன் மினிட் இல்லைன்னா டூ மினிட்ஸ் இப்படி பண்ணோம்னா ஹேர் வந்து நிறைய வளருமா. ஹேர் க்ரோத் ஹேர் க்ரோத் வந்து நல்லா இருக்குமா.
அப்பாவை பண்ண சொல்லு.
ஓகே, லைவை முடிச்சிருவோம். ஒருத்தன் கேள்வி கேட்டால் ஆன்சர் பண்ணால் அதுக்கு ரிப்ளை பண்ணுறதே இல்லை. நான் பேசுகிறது கேட்குதா பாரு.
பேசுதுமா.
லைவ்ல நீ முதல்ல இருக்கியா?
நான் லைவ்ல இருந்தப்ப கேட்டுச்சு ஜஸ்ட்டு.
இப்போ இப்போ நான் பேசுறது கேட்குதான்னு சொல்லு.
ஒரு நிமிஷம் உட்காந்துருவோம்.
உட்கார புரிய. லைவை முடிச்சிருவோம்.
அப்புறம் வந்து சண்டை சட்டை பற்றிடுவாங்க.
டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிட்டு பரவாயில்ல. பதி பத்து பதினஞ்சு பதினஞ்சுலேயே முடிக்கணும்னு நினச்சோம்ல, பரவாயில்ல. இருபது நிமிஷம் நம்ம லைவை தொடங்கிட்டோம். நான் பேசுகிறது கேட்குதான்னு மட்டும் சொல்லு, லைவை க்ளோஸ் பண்ணுவோம்.
பேசுறது கேக்குதா? கேக்குதே. ஓகே, லைவுக்கு வந்த நானே இப்போ ஒரு நாலு பேரா அஞ்சு பேரா வந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், என் மகனோட சேர்த்து அந்த ஐந்து பேருக்கும் மிக்க மிக்க நன்றி.
இருபத்தி மூணு பேர்.
மூணு பெரிய மனசு பண்ணி லைக் போட்டிருக்கீங்க, அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, பார்க்கலாம். பிறகு எப்போ லைவ் போடுறேன்னு தெரில, போடும்போது பார்க்கலாம். ஃபேஸ் ஹாய், லைவு முடிக்கிறேன். பாய் மேம், பாய்மா பாய்மா. ஓகே, எப்போ லைவ் போடுறேன்னு தெரில. நாளைக்கெலாம் போட மாட்டேன். கண்டினியூவாக போட்டாலும் யாரும் வர்றதில்லை இப்போலாம் முன்ன மாதிரி. அதனால் கொஞ்சம் பிரேக் விடலான் இருக்கேன். நெக்ஸ்ட்டு லைவ் எப்போ போடுறேனோ அப்போ முடிஞ்சால் வாங்க, நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா. Okay, bye.